51 சக்தி பீடங்களில் மந்திரினி பீடம் மற்றும் ராஜமாதங்கி ஷாமலா sakthi peedam என்று அழைக்கப்படுற மதுரையாளும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்று. புராண பெயர் திரு ஆலவாய் நான்மாடக்கூடல் மற்றும் கடம்பவனம். அது மட்டும் இல்லை, இந்த தலத்தோட தலவிருட்சம் என்னன்னா கடம்ப மரம். பாண்டிய நாட்டை மலையத்துவசன்ற அரசன் சிறப்புற ஆட்சி செய்து வந்தாரு. அவருடைய மனைவி தான் காஞ்சனமாலை. இந்த தம்பதியினருக்கு நீண்ட நாளாக வந்து குழந்தை பாக்கியமே இல்லை. அதனால இவர் என்ன பண்றாருன்னா யாகம் செய்யறாரு. அந்த யாகத்தின் பேர் என்னன்னா அசுவமேத யாகம். இந்த யாகத்தை செஞ்சுட்டே இருக்கும் போது முடிக்க போற நிலமையில இவருக்கு இந்திரன் பகவான் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஏன்னா இந்த யாகத்தை முடிச்சிட்டா இந்திர பதவி பறி போயிடும் அப்படின்றதுனால, நொடி பொழுதுல பறி போயிடுமே அப்படின்னு நினைச்சிட்டு அவரு காட்சி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த நீங்க வந்து புத்திர பாக்கியம் பெறத்துக்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. கூறிய பின் இந்திர பகவான் விடைபெறாரு. மலையத்துவசனும் இந்த யாகத்தை செய்யறாரு. யாகத்தின் பலனா மீனாட்சி அம்மன் மகளாக அவதரிக்கிறாங்க. அக்குழந்தையின் கண்கள் நீண்ட அழகாக மீன்கள் போன்ற இருந்தனால அங்கயற்கண்ணின்னு அழைக்கப்பட்டாங்க. அந்த குழந்தை சின்னஞ்சிறு கால்களால் அப்படியே நடந்து வந்து காஞ்சனமாலையின் மடியில உட்காந்து அந்த மழலை மொழியால் அம்மானு அழைக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்ததுன்னா அப்படி சந்தோஷப்பட்டு ரொம்பவே மகிழ்ந்தாங்க. இதை பார்த்து மலையத்துவசனும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. ஆனால் என்னதான் வந்து சந்தோஷம் இருந்தாலுமே இவருக்கு என்ன ஒரு கவலைன்னா, ஆண் குழந்தை வேணும்னு யாகம் செய்தாரு. பட் ஆனால் அவருக்கு பெண் குழந்தை தான் தோன்றியது. அதுவும் 3 தனங்களை கொண்ட பெண் குழந்தை. மலையத்துவசன் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தையோடு சோமசுந்தரரை வழிபடுறாரு. இவருடைய கவலையை வந்து இறைவனிடம் விண்ணப்பிக்கிறாரு. இறைவன் இந்த அரசனுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி ஒரு திருவாக்கு சொல்றாரு. என்னன்னா, உங்களுடைய மகளுக்கு தடாதகைன்னு பெயரிடுங்க, பெயரிட்டு எல்லா கலைகளையுமே அவங்களுக்கு கற்பிங்க, ராணியா அவங்கள வந்து முடிசூட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. தடாதகை அவங்களுக்கு ஏற்ற கணவனை பார்க்கும்போது அவங்களுடைய ஒரு தனம் தானாக மறைஞ்சிடும்னு சொல்றாரு. இது கேட்ட உடனே அந்த அரசனும் வந்து மனம் மகிழ்ந்து ரொம்பவே மனத்தெளிவு பெற்றாங்க. இறைவன் சொன்னபடி தடாதகைன்னு பெயரிடப்பட்டு இவங்களுக்கு எல்லா கலைகளையும் கற்பிக்கப்பட்டது. தடாதகை கன்னி பருவத்துல முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டதுனால கன்னி நாடுனும் அழைக்கப்பட்டது. மீன் போன்ற கண்களை கொண்ட அரசியாக அரசாண்டதுனால மீனாட்சி மற்றும் அங்கயற்கண்ணின்னு அழைக்கப்படுறாங்க. தடாதகை மனப்பருவத்தை அடைஞ்ச பிறகு திருக்கைலாயத்தை வந்தடைகிறாங்க. இவங்க வந்து இந்த சிவபெருமான் தான் தன்னுடைய கணவன் என்று தோன்றிய பிறகு இவங்களுடைய ஒரு தனம் வந்து மறைஞ்சிருது. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குமே திருக்கல்யாணம் நடைபெறுது. அதுவும் யார் முன்னால, தேவர்கள் முனிவர்கள்ன்ட்டு பிரம்மா விஷ்ணு எல்லார் முன்னிலையிலும் இவங்களுடைய திருக்கல்யாணம் நடைபெறுது.